வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் ஆண்டுதோறும் பருவமழைக்கு முந்தைய மற்றும் பிந்தைய வனவிலங்கு கணக்கெடுப்பு பணிகள் நடக்கிறது. இந்த ஆண்டிற்கான பருவமழைக்கு பிந்தைய கணக்கெடுப்பு பணிகள் இன்று துவங்கியது. முதுமலை துணை இயக்குநர் வித்யா மேற்பார்வையில் வனச்சரகர்கள் சிவகுமார், பாலாஜி, பாரத், கணேஷ் தலைமையில் வன ஊழியர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் இப்பணியில் ஈடுபட்டுள்ளனர். கணக்கெடுப்பின் போது வனவிலங்குகளை நேரடியாக பார்ப்பது, அதன் எச்சம் மற்றும் கால் தடம் உள்ளிட்ட விவரங்களை மொபைல் போன் ஆப் மற்றும் டேட்டா ஷீட்டில் பதிவு செய்கின்றனர். வனத்துறையினர் கூறுகையில், முதுமலை வனப்பகுதி முப்பத்தி ஏழு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பருவமழைக்கு பிந்தைய வனவிலங்கு கணக்கெடுப்பு துவங்கி நடந்து வருகிறது. இதில் தாவர உண்ணிகள், மாமிச உண்ணிகள் மற்றும் தாவரங்கள் குறித்த விவரங்களை கணக்கிடும் பணியில் வன ஊழியர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இப்பணிகள் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என்றனர்.
வானம் வந்து துள்ளி வாரம்.
அதெல்லாம் நோட் பண்ணுமா? அதெல்லாம் சொல்றேன். நீ சொல்ற.
கேரள மாநிலம் வயநாடு, சூரல்மலை, முண்டக்கை, அட்டமலை உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஜூலை முப்பதில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நானூறுக்கும் மேற்பட்டோர் மண்ணில் உயிரோடு புதைந்து உயிரிழந்தனர். பலர் மாயமாகினர். முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மீட்கப்பட்டனர். மத்திய அரசு நிதியுதவி அளித்ததுடன் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் உதவி செய்தனர். நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க கோரி கேரள முதல்வர் பினராயி விஜயன் வலியுறுத்தினார். ஆனால் தேசிய பேரிடராக அறிவிக்க மத்திய அரசு மறுத்துவிட்டது. இந்நிலையில் கேரள மாநில ஆளும் கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் இணைந்து இன்று வயநாடு பகுதியில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கடைகள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் டாக்ஸிகள், தனியார் பஸ்கள் பங்கேற்றன. அரசு மற்றும் ஒரு சில தனியார் பஸ்கள் இயக்கப்பட்டன. கட்சியினர் போராட்டங்களில் ஈடுபட்டு வாகனங்களை தடுத்து நிறுத்தினர். போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஸ்ட்ரைக்கால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.
கோவை வடக்கிப்பாளையம் பகுதியில் கண்ணீர் அஞ்சலி பிளக்ஸ் பேனர் வைக்கப்பட்டது. பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் வகையில் இருந்த பேனர் முறையான அனுமதி பெற்றதாக தெரியவில்லை. இரண்டு நாட்களுக்கு மேலாகியும் பேனர் அகற்றப்படாமல் இருந்துள்ளது. இதுகுறித்து விசிக தெற்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் பொள்ளாச்சி ஏஎஸ்பி சிருஷ்டி சிங்கிடம் போனில் புகார் அளித்தார். நாங்கள் பேனர் வைத்தால் உடனே அகற்றிவிடுகிறீர்கள், ஆனால் இதற்கு எப்படி அனுமதி கொடுத்தீர்கள் என கேட்டு ஏஎஸ்பி சிருஷ்டி சிங்கை தகாத வார்த்தையில் திட்டி மிரட்டினார். அசோக்குமார் மீது கோவை போலீஸ் எஸ்பி கார்த்திகேயனிடம் ஏஎஸ்பி புகார் கூறினார். எஸ்பி உத்தரவுப்படி அசோக்குமாரிடம் கிழக்கு போலீசார் விசாரணை நடத்தினர். அவர் மீது ஆபாசமாக பேசுதல், பெண்ணை இழிவுபடுத்தி பேசுதல் மற்றும் மிரட்டல் விடுத்தல் ஆகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவரை கைது செய்த போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே உள்ள எரவாஞ்சேரி ஊராட்சியில் நேற்றிரவு இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. இதனால் வீடுகளில் இருந்த பிரிட்ஜ், டிவி, ஃபேன், மின்மோட்டார் உள்ளிட்ட பல்வேறு மின்சாதன பொருட்கள் சேதமடைந்தன. அதிகாரிகள் ஆய்வு செய்து நிவாரணம் வழங்க வேண்டும் என குடியிருப்போர் வலியுறுத்தினர். திருப்பூர் வீரபாண்டியை சேர்ந்தவர் பொன்ராஜ் அப்பகுதியில் பேக்கரி நடத்தி வருகிறார். கடையில் மாரியப்பன் மற்றும் கோவிந்தராஜ் வேலை பார்க்கின்றனர். நள்ளிரவு நான்கு போதை ஆசாமிகள் பேக்கரிக்கு வந்தனர். இனிப்பு மற்றும் கார வகைகளை ஒரு பிடி பிடித்தனர். சாப்பிட்டுவிட்டு டீ ஆர்டர் செய்தனர். நள்ளிரவு நேரம் என்பதால் டீ முடிந்துவிட்டதாக மாரியப்பன் கூறியுள்ளார். ஆத்திரமடைந்த போதை ஆசாமிகள் தகாத வார்த்தையில் திட்டி மாரியப்பனை சரமாரியாக தாக்கினர். அங்கு வந்த போலீசார் போதையில் இருந்த நான்கு பேரையும் முட்டிக்கு முட்டி தட்டி வீரபாண்டி ஸ்டேஷனிற்கு அழைத்து சென்றனர். சிசிடிவி காட்சிகளை வைத்து ரகளையில் ஈடுபட்ட நான்கு பேரையும் போலீசார் கைது செய்தனர்.